palladam அருகே வாலிபர் வெட்டி கொலை செய்யப்பட்ட வழக்கில் முக்கிய குற்றவாளிக்கு விசாரணையின் போது தடுக்கி விழுந்து கால் முறிவு. நண்பனையே வெட்டிக் கொன்ற 2 சிறுவர்கள் உட்பட 7 பேர் கைது. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே அவரப்பாளையம் வெங்கடேஸ்வரா நகரில் வசித்து வரும் நாகராஜன் என்பவரின் மகன்கள் மோகன் மற்றும் அருண்குமார். மூத்த மகன் மோகன் சாய ஆலையிலும் இளைய மகன் அருண்குமார் பனியன் நிறுவனத்திலும் பணிபுரிந்து வருகின்றனர். அதே பகுதியில் வசித்து வரும் அருண்குமாரின் நண்பன் யுகேந்திர பிரசாத் சில மாதங்களுக்கு முன்பு தனது பென்னி என்ற மோட்டார் சைக்கிளை விற்பனை செய்ய வேண்டுமென அருண்குமாரை அணுகியுள்ளார். அருண்குமாரும் அந்த இருசக்கர வாகனத்தை 1 லட்சம் ரூபாய்க்கு விற்பனை செய்துவிட்டு 50,000 ரூபாய் பணத்தை மட்டும் யுகேந்திர பிரசாத்திடம் கொடுத்துள்ளார். மீதி பணத்தை தருமாறு யுகேந்திர பிரசாத் அருண்குமாரை கேட்டபோது மதுபோதையில் அருண்குமார் மற்றும் அவரது அண்ணன் மோகன்குமார் ஆகியோர் யுகேந்திர பிரசாத் மற்றும் அவரது நண்பர்களிடையே சண்டை ஏற்பட்டுள்ளது. மீதி பணம் வராத கோபத்திலும் தன்னை மோகன்குமார் மற்றும் அவரது தம்பி ஆகியோர் தாக்கிய கோபத்திலும் ஞாயிற்றுக்கிழமை அன்று இருவரையும் தீர்த்துக்கட்ட யுகேந்திர பிரசாத் தனது நண்பர்களுடன் திட்டமிட்டுள்ளார். மைசூரில் உள்ள நாகராஜனின் தந்தை இறந்த தகவலறிந்து தனது இளைய மகன் அருண்குமாரை அழைத்துக் கொண்டு நாகராஜன் மைசூர் சென்ற நிலையில் மூத்த மகன் மோகன் வீட்டில் தனியாக இருந்துள்ளார். வீட்டில் தனியாக இருந்த மோகன் மதுபோதையில் இருந்துள்ளார். இந்நிலையில் இரவு 8 மணி அளவில் மோகன்குமாரின் வீட்டிற்கு வந்த யுகேந்திர பிரசாத் மற்றும் அவரது நண்பர்கள் பிரதீப், சிங்கை என்கின்ற கணேஷ்குமார், மனோஜ், விஜய் மற்றும் 2 சிறுவர்கள் மது போதையில் வீட்டில் உறங்கிக் கொண்டிருந்த மோகன் குமாரை சரமாரியாக கத்தியால் குத்தி கொலை செய்துவிட்டு அங்கிருந்து தப்பி சென்றனர். சிறிது நேரம் கழித்து மோகனை பார்க்க அவரது நண்பன் சந்தோஷ் வீட்டிற்கு வந்தபோது கட்டிலில் விட்டு காயங்களுடன் இரத்த வெள்ளத்தில் மோகன் சடலமாக இருந்துள்ளார். இதனைக் கண்டு அதிர்ச்சி அடைந்த சந்தோஷ் உடனடியாக பல்லடம் போலீசாருக்கு தகவல் அளித்துள்ளார். உடனடியாக விரைந்து வந்த பல்லடம் போலீசார் மோகனின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக திருப்பூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்நிலையில் கொலை சம்பவத்திற்கு பிறகு குற்றவாளிகள் மதுரைக்கு தப்பிச் சென்றுள்ளனர். தீவிர தேடுதல் வேட்டையில் ஈடுபட்ட பல்லடம் போலீசார் குற்றவாளிகள் 5 பேரையும் மதுரையில் வைத்து கைது செய்தனர். மேலும் கொலை சம்பவத்தில் ஈடுபட்ட 2 சிறுவர்களையும் பல்லடம் அருகே பொங்கலூரில் வைத்து கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட குற்றவாளிகளை பல்லடம் காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை மேற்கொண்டனர். அப்போது யுகேந்திர பிரசாத்தை கொலைக்கு பயன்படுத்திய ஆயுதங்களை அடையாளம் காட்டுவதற்காக விசாரணைக்கு அழைத்துச் சென்றபோது குப்புச்சிபாளையம் என்ற இடத்தில் யுகேந்திர பிரசாத் தடுக்கி விழுந்ததில் கால் முறிவு ஏற்பட்டதாகவும் அவரை மீட்ட பல்லடம் காவல் ஆய்வாளர் லெனின் அப்பாதுரை யுகேந்திர பிரசாத்தை சிகிச்சைக்காக பல்லடம் அரசு மருத்துவமனைக்கு அழைத்து வந்துள்ளார். யுகேந்திர பிரசாத்துக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு மேல் சிகிச்சைக்காக கோவை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளார். பணம் கொடுக்கல் வாங்கல் பிரச்சனையில் நண்பர்களே சேர்ந்து இளைஞரை கொலை செய்த சம்பவம் பல்லடத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.